இப்போ தான் வந்து யார் அந்த சார் ஞானசேகரன் தான் அந்த சார்னு நம்ம எல்லாருக்குமே வெட்ட வெளிச்சமாக மீடியா காமிச்சிருக்கு.
துபாயில எல்லாம் பண்றாங்க பாத்தீங்களா சார், இப்படி நடுவுல நடுரோட்ல நிக்க வச்சு கல்லால் அடிக்கிறதுன்னு அந்த மாதிரி அப்பப்ப அந்த ஸ்பாட் கொடுத்துட்டு போயிடுங்க.
உண்மையாக வந்து அவர் குற்றவாளி அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கு.
ஒருத்தர் மட்டும் இருக்க மாட்டாங்க, நிறைய பேர் இருப்பாங்க, அதை கண்டுபிடிக்கணும்.
சார் யாருன்னு கவர்மெண்ட் தானே கண்டுபிடிக்கணும், ஆளுங்கட்சிக்காரங்க தான் கண்டுபிடிக்கணும்.
ஆனால் ஒரு பெண்ணுக்கு ஒரு வன்முறை கொடுமை நடக்குங்கும்போது அது வந்து பெரிய இது என்னன்னா மற்ற பெண்களுக்கும் அதோட பயம் வரும்.
15 நாள் ரிமாண்ட் அடிச்சுட்டு வந்துடுறாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இன்னும் அதிகமான இது ஒரு தண்டனைகள்லாம் கொடுக்கணும் அவங்கள.
சொல்ல முடியாது, யாராவது இன்வால்வ் கூட ஆயிருக்கலாம், அவங்களே நம்ம கண்டுபிடிக்கிறது நல்லது தான்.
ஒரு தண்டனை வருது அப்படின்னா அதில் ஒரு பயம் வரணும், செஞ்சவனுக்கே தப்பு.
இன்னும் சரியான தீர்ப்பு வரலன்னு தான் அர்த்தம். இதுக்கு நம்ம கரெக்டான தீர்ப்பு வரல, தீர்வு வரல.
சிபிஐக்கு போனால் டோட்டலாகவே எல்லாரும்.
யார் அந்த சாருங்கிறது வந்து தமிழ்நாடு முழுக்க எதிர்கட்சிகள் உட்பட எல்லாருமே அந்த யார் அந்த சாருங்கிற ஒரு ஹேஷ்டாக் ட்ரெண்ட் பண்ணாங்க. அது ஒரு 2-3 நாளில் அதை அப்படியே மூடி மறைக்க பார்த்துருக்கு. அப்போ ஞானசேகரன் மட்டும் அவர்கள் மீதும் எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டு விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற ஒரு ஐயம் எங்களுக்கு தொடர்ச்சியாக இருந்துச்சு. அப்போ இதற்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்கிறாங்கிறத முழு விசாரணை நடத்தணும். உண்மையாக வந்து அவர் குற்றவாளி அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கு, நிரூபணம் ஆயிருக்கு, அது நீதியும் வழங்கியிருக்கிறாங்க. ஆனால் தண்டனை என்பது 2ஆம் தேதி கொடுத்துருக்காங்க. அந்த தண்டனை எப்படி இருக்கணும்னா ரொம்ப கடும் தண்டனையாக இருக்கணுங்கிற.
சார் இவ்வளோ காலம் வந்து எல்லாத்தையுமே விசாரிச்சிருக்காங்க, வச்சிருக்காங்க. அப்போ எப்படி உங்களுக்கு வந்து அந்த இது இல்லாமல் இருக்கும்? கரெக்டாக தானே அவங்க கொடுத்த தீர்ப்பு எல்லாமே. நிறைய இது மூடி மறைச்சிருக்காங்களோ என்னவோ, அது ஒரு டவுட்டாக தான் இருக்குது. அது எல்லாத்தையுமே வந்து விசாரிச்சு பார்த்தாங்கன்னா இன்னும் நிறைய ஒரு பெரிய பெரிய இதெல்லாம் கூட அடிபடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் துபாயில எல்லாம் பண்றாங்க பாத்தீங்களா சார், இப்படி நடுவுல நடுரோட்ல நிக்க வச்சு கல்லால் அடிக்கிறதுன்னு அந்த மாதிரி அப்பப்ப அந்த ஸ்பாட் கொடுத்துட்டு போயிடுங்க. எதுக்காக அவங்கள ஆயுள் தண்டனை கொடுக்குறேன் இந்த மாதிரிலாம் வைக்கிறீங்க? இப்படி நீங்க ஒரு ஒருத்தருக்கும் நீங்க கொடுத்தீங்கன்னா அந்த இது வந்து உங்களுக்கு வரவே வராது. யாருமே அந்த தப்பு செய்யறது கூட வந்து பயப்படுவாங்க இல்லையா? அந்த சூழ்நிலை உருவாகுன்றது என்னோட கருத்து.
எந்த குற்றவாளியும் ஆயிட முடியாது, ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும், வெகு சீக்கிரமாக கண்டுபிடிச்சிருப்பாங்க. இப்போ தான் வந்து யார் அந்த சார் ஞானசேகரன் தான் அந்த சார்னு நம்ம எல்லாருக்குமே வெட்ட வெளிச்சமாக மீடியா காமிச்சிருக்கு. இனிமேல் எங்கே குற்றம் நடந்தாலும் இனிமேல் எல்லாம் தப்பு பண்ணுறவங்களும் யோசிப்பாங்க. எல்லா இடங்கள்லுமே பல இடங்களில் வந்து யார் தப்பு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து மேல் இடங்களில் சப்போர்ட் பண்ணுறாங்களே தவிர இதனால என்ன பண்ணுறாங்க, பாதிக்கப்பட்டவங்களே வந்து சொல்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா டோட்டலாக ஆப்போசிட்டாக மாறிடுது. நிறைய விஷயங்கள் அப்படி தான் இருக்குது. நிறையா சார்கள் வந்து குற்றவாளிகளுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர நம்ம யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களுக்கு நிறைய சார்கள் சப்போர்ட் பண்ணுறதில்ல.
ஆமாம், தப்பு பண்ணுறவங்க வந்து தண்டனை அனுபவிச்சு தானே ஆகணும். அது உண்மைன்றது இன்னும் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணலாம். ஆனால் தப்பு பண்ணுறவங்க தப்பிக்கக்கூடாது. ஆமாம், தப்பு பண்ணுறவங்களும் நம்மளும் கண்டுபிடிச்சி தான் ஆகணும். ஒருத்தர் மட்டும் இருக்க மாட்டாங்க, நிறைய பேர் இருப்பாங்க, அதை கண்டுபிடிக்கணும் காவல்துறை.
அது யார் சார் சார்னு எல்லாருமே எதிர்கட்சிக்காரங்களும் கேட்டாங்க, எல்லாமே கேட்டாங்க. ஆனால் அதுக்கு சரியான முடிவு வரல. ஆனால் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. பேசுனது யாருன்றதை அந்த சாரை பற்றி இது வரைக்கும் வரல. அது அதனுடைய இதை கொடுக்காமலே ஜட்ஜ்மெண்ட்டில் அப்போ இந்த கேஸ் வந்து சரியான பாதையில் போகலன்றது தெரியுது. சார் யாருன்னு கவர்மெண்ட் தானே கண்டுபிடிக்கணும், ஆளுங்கட்சிக்காரங்க தான் கண்டுபிடிக்கணும். அது கண்டுபிடிக்க முடியாமல் காவல்துறையும் விட்டுருச்சே.
ஆமாம், அதான் உண்மை. உண்மையை மறைச்சிருக்காங்க, அதான் உண்மை.
இப்போ வெளிநாட்டில் வந்தெல்லாம் வந்து ஏதோதோ பண்ணுறாங்க, தூக்கில் போடுறாங்க, அந்த மாதிரிலாம். இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து சும்மா ஒரு 15 நாள் ரிமாண்ட் அடிச்சுட்டு வந்துடுறாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இன்னும் அதிகமான இது ஒரு தண்டனைகள்லாம் கொடுக்கணும் அவங்கள.
சிபிஐக்கு போனால் டோட்டலாகவே எல்லாரையும் கண்டுபிடிக்க முடியும். இப்போ ஃபாரின்ல எப்படி கொடுக்குறாங்க, அதே தண்டனை கொடுக்க தான் பெஸ்ட். அது செய்தால் தான் மற்றவங்க திருந்துவாங்க.
இப்போ யார் இன்வால்வ் இருக்காங்கன்னு தெரியல. இப்போ இவர் மட்டும் செஞ்சிருந்தா இவர் குற்றம் சொல்லலாம். இப்போ சொல்ல முடியாது, யாராவது இன்வால்வ் கூட ஆயிருக்கலாம். அவங்களே நம்ம கண்டுபிடிக்கிறது நல்லது தான். கண்டுபிடிச்சி தான் ஆகணும். முறையாக விசாரிக்கணும். மற்றதெல்லாம் மட்டும் டக்கு டக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து மெயினான விஷயம். ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி நடந்ததுன்னு மெயினான விஷயம். இது வந்து நம்ம கண்டுபிடிச்சி தான் ஆகணும். இது இவ்வளோ டிலே பண்ணுறது மற்ற விஷயம் வேறு இந்த சினிமா இதெல்லாம் டக்குன்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. மற்ற கேஸ்லாம் தேவையில்லாதது. ஆனால் இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது பெண்கள். அதை டப்புன்னு கண்டுபிடிச்சி தான் ஆகணும். இவங்க லேட் தான் பண்ணுறாங்க.
குற்றவாளி வந்து தப்பு செய்கிறவங்க அதை வந்து கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டியவங்க தான், யாராக இருந்தாலும் சரி. அது இங்கே நடந்த விசாரணை சரியில்லைன்னா சிபிஐக்கு மாற்றலாம்.
இன்னும் சரியான தீர்ப்பு வரலன்னு தான் அர்த்தம். இதுக்கு நம்ம கரெக்டான தீர்ப்பு வரல, தீர்வு வரல, அதுக்கான விசாரணை சரியாக வரலன்னு அர்த்தம். அது யாரையோ ஒருத்தவங்க மறைச்சி தான் உங்களுக்கு அந்த வழிகாட்டு இப்போ நடந்துட்டு இருக்கு.
அது தப்பு தான் சார். அது எப்படி இருந்தாலும் அதை கண்டுபிடிக்கணும். யாராக இருந்தாலும் தப்பு செஞ்சுருந்தா கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும். அது எந்த அளவுக்கு போலீஸும் மக்களும் சப்போர்ட் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து தான் அவங்க கண்டுபிடிச்சிருக்கணும். அதுக்கான எஃபர்ட் போடுறாங்களா என்னன்னே தெரியல இது வரைக்கும். ஆனால் ஒரு பெண்ணுக்கு ஒரு வன்முறை கொடுமை நடக்குங்கும்போது அது வந்து பெரிய இது என்னென்னா மற்ற பெண்களுக்கும் அதோட பயம் வரும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எந்த பெண்களுக்குமே பாதுகாப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிற நிலமை உருவாகும். அது இல்லாமல் இருக்கணும்னா அவங்களுக்கு தண்டனை கடுமையாக கொடுத்துருக்கணும். ஒரு தண்டனை வருது அப்படின்னா அதில் ஒரு பயம் வரணும். செஞ்சவனுக்கே தப்பு, அது செய்யக்கூடாது திரும்பி எந்த பொண்ணுக்கும் அப்படிங்கிறது. அநீதி நடக்கும்போது அது மீறி வரக்கூடாது. அதனால அது வந்து நடக்காமல் இருக்கிறதுக்கான தீர்ப்பு அவங்க கொடுக்கணும் கண்டிப்பாக.
விசாரணை சரியில்லை சார். சரியில்லாத விசாரணை தான் இருக்குது. ஆளுங்கட்சியாக இருக்கும்போது வாய்ப்பு இருக்குது சார், காப்பாற்றப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடுமையான தண்டனை சார். ஏன்னா பாலியல் குற்றம் வந்து கடுமையான, மற்ற வெளிநாட்டெல்லாம் கடுமையான தண்டனையாக இருக்குது. அது உடனே கொலை செய்யப்படுறாங்க, தண்டிக்கப்படுறாங்க. அதுமாதிரி நம்ம தமிழ்நாட்டிலையும் அதுமாரி ஒரு தண்டனை கண்டிப்பாக கொடுக்கலாம். பெண்களுக்கு ஒரு பாதுகாப்புக்கு அவசியம் தேவையில்ல.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.